அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆங்கில எழுத்தாளர் எனிட் பிளைட்டன் குழந்தைகளுக்கான நூல்களை ஏராளமாக எழுதி உலக அளவில் புகழ்பெற்ற எனிட் பிளைட்டன் பிறந்த தினம் இன்று. லண்டனில் சும்மா இருக்க மாட்டாமல் 1897 பிறந்துடுறாங்க. தந்தை பிரபல வர்த்தகர். பள்ளியில் டென்னிஸ் சாம்பியனாக திகழ்ந்தார். அப்பாவிடம் பியானோ வாசிக்க கற்றவர் மேற்கொண்டு இசைப்பயிற்சியை தொடரவும் நினைத்தார். எழுத்து மீதான ஆர்வத்தால் முடிவை மாற்றிக்கொண்டார். அம்மாவுக்கு விருப்பமில்லை என்ற போதிலும் மகள் எழுதுவதற்கு அப்பா உற்சாகம் தந்தார். இவருக்கு 13 வயது ஆகும்போது அப்பா குடும்பத்தை விட்டு பிரிந்தார். பிறகு ஆசிரிய பயிற்சி பெற்ற இவர் பள்ளி ஆசிரியராக ஓராண்டும் குழந்தைகள் பராமரிப்பவராக 4 ஆண்டுகளும் பணிபுரிந்தார். அப்போதும் கூட எழுதி கொண்டே இருந்தார். பல்வேறு பத்திரிகைகளுக்கு படைப்புகளை அனுப்பினார். நாஸ் என்ற இதழில் அவரது கவிதை வெளிவந்த பிறகு வெற்றி பயணம் தொடங்கியது. இவரது கவிதைகள், கதைகள் 1921 முதல் அதிக அளவில் பிரசுரமாகின. சைல்டு விஸ்பர்ஸ் என்ற இவரது முதல் கவிதை நூல் 1922 சௌரி சௌராம் நடந்த சம்பவம் வருஷத்தில் வெளியாகிறது. அது முதல் தனக்கென்ற ஒரு புதிய படைப்புலக சாம்ராஜ்யத்தை உருவாக்க தொடங்கினார். பத்திரிகைகளில் ஏராளமான கட்டுரைகள் எழுதினார். ஓராண்டில் சுமார் 50 புத்தகங்களை எழுதி வெளியிட்டார். 800 சிறுவர் நூல்களை எழுதியிருக்கிறார். இவை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் விற்பனையாகின. இவரது படைப்புகள் 90க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. உலகில் மிக அதிக விற்பனையாகும் புத்தகங்களில் இவரது நூல்கள் தொடர்ந்து இடம்பெற்றன. Modern teaching, practical suggestions for junior and senior schools என்ற நூல்கள், இந்த இரண்டு நூல்கள் பிரபலமானவை. குழந்தைகளுக்கான ஷன்னி ஸ்டோரிஸ் இதழில் விஷிங் சேர் என்ற தொடரை எழுதினார். இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் 1950களில் சில காரணங்களால் தங்கள் நூலகங்களுக்கு இவரது படைப்புகளை வாங்க மறுத்தன. அதுவரை இவரது கதைகளை ஆர்வத்துடன் படித்த குழந்தைகள் ஏமாற்றமடைந்தன. பாக்கெட் மணியை சேமித்து சொந்தமாக புத்தகங்கள் வாங்கி படித்தார்களாம். அவ்வளோ முக்கியமான புத்தகங்களாக போய்விட்டது. தி ஃபேமஸ் ஃபைவ் மற்றும் secret seven, little Noddy series ஆகிய புத்தகங்கள் இவருக்கு புகழையும் வருமானத்தையும் ஈட்டி தந்தன. தி ஃபேமஸ் ஃபைவ் நூல் கோடிக்கணக்கில் விற்பனையானது. உலகம் முழுவதும் 40 பதிப்பகங்கள் இதை அச்சிட்டு விற்றன. இவரது நூல்கள் பல தடவை மறுபிரசுரமாகின.
மர்மக்கதை, வீரதீர கதைகளை அதிகம் எழுதினார். ஓரளவு ஆங்கிலம் தெரிந்தவர்கள் கூட எளிதாக படிக்கும் அளவுக்கு எளிய நடையில் எழுதுவார். இவரது கதைகள் குழந்தைகளுக்கு நன்னெறிகளை கற்றுக் கொடுப்பதாக அமைந்தன. விலங்குகள் மீது நேசம் கொண்டவர். காகம், புறா, ஆமை, சேவல், வாத்து, முள்ளம்பன்றி போன்றவற்றை தன் மாளிகைகளில் வளர்த்தார். முள்ளம்பன்னியை கூட வளர்த்துருக்காரப்பா. ஆனால் பன்னியோட இதயத்தான் இப்போ மனுஷனுக்கு பொருத்த போகிறாங்க. இன்னைக்கு கூட இந்து தமிழில், இந்து இங்கிலீஷில் கட்டுரை வந்திருக்கு. குழந்தைகளுக்கான படைப்புகளில் முத்திரை பதித்த எனிட் பிளைட்டன் 71 வயசு 1968 மறைந்தார். ஒரு விமன் ரைட்டர் இவர் அப்படி தெரியுது தோற்றத்தில், தேடி பார்த்தா தான் தெரியும் இணையதளத்தில். ஆங்கில எழுத்தாளர் எனிட் பிளைட்டன் குழந்தைகளுக்கான நூல்களை ஏராளமாக எழுதி உலக அளவில் புகழ்பெற்றவர். லண்டனில் கரெக்டாக 19ஆம் நூற்றாண்டு முடிகிறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துடுறாரு. காகம், குரோ, புறா, டவ், ஆமை, டார்டாய்ஸ், சேவல், காக், வாத்து, டக், முள்ளம்பன்னி. அது பிக்கு தான், அதுக்கு ஆங்கிலத்தில் எனக்கு தெரியல, இதெல்லாம் ஆங்கிலத்தில் சொன்னேன். பெரிய வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தான் ஆங்கில எழுத்தாளர். அது என்ன the famous five நூல் கோடிக்கணக்கில் விற்பனையாக இருக்குது இவரோடது. நன்றி, வணக்கம்.